அதுக்கப்புறம் வெறிகொள் வெளியில் வெளியில் வெளியன். இப்போ இந்த இடம் மட்டும் கவனித்து கொள்ளுங்க. இப்போ இந்த பாட்டில் இந்த உரைக்கு பகுதியெல்லாம் இந்த பக்கம் வாங்க, இந்த பாட்டை கவனிங்க. இதில் ஒரு 4 சொல் வைத்திருக்கிறார். வெளி அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது, அப்புறம் ஒளி ஒரு சொல் இருக்கிறது, அடுத்தது அழி அது ஒரு சொல் இருக்கிறது, அடுத்து அளவு அப்படின்னு ஒரு சொல் இருக்கிறது. இந்த 4 சொல் இருக்குதுங்க. ஒளியில் ஒளியில் ஒளியன் ஒளியில், அது ஒரு தொடர். அடுத்தது ரெண்டாவது வரும்போது அவர் அந்த வெளியில் வெளியில் வெளியன் வெளியில், அப்புறம் அலியில் அலியில் அலியன் அலியில், அளவில் அளவில் அளவன் அலி அளவில் அப்படின்னு கொடுத்துருக்கிறார். இந்த நாளை எப்படி உள்வாங்கிக் கொள்வது? முதல்ல அந்த தனித்தனி சொல்லுக்கு பொருளை பார்த்து கொள்ளுங்க. வெளி அப்படின்னா ஆகாயம், வெளி ஸ்பேஸ் அப்படிங்கிற ஆகாயம். அவன் ஆகாயமாக நிற்கிறான் அப்படின்னு வச்சுக்குங்க. வெளி அப்படின்னா ஒளி, பவர், லைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளியாக இருக்கிறான். சரி, அடுத்தது அலி. இந்த அலி என்பதற்கு கருணை அப்படின்னு பாருங்க, கருணை அப்படின்னு சொல்வது, அந்த கருணையாக நிற்கிறான். அடுத்தது அளவு அப்படிங்கிறது, அளவு அளவிடுதல் அப்படின்னு வைத்துக்கொள்ளும். இப்போ 4 சொல் இருக்கிறது. வெளி இருக்கிறது ஆகாயம், ஒளி இருக்கிறது சுடராக இருப்பது, அலி கருணையாக இருப்பது, அளவு. அளவுனா பல வகையான அளவுகள் இருக்கின்றன. நம்ம அளவீடு, அப்போ அது நீங்கள் நூல் வழியாக சொன்னால் காண்டல், கருதல், உரை, இவை அளவு தான், இதுவும் அளவீடுகள் தான். எனவே மீட்டர், கிலோகிராம், லிட்டர் இப்படிலாம் சொல்கிற மாதிரி அதுவும் அளவீடு தான். இப்படி நிற்கக்கூடிய அந்த இறைவன், அப்போ அந்த அளவுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த 4 சொல்லுக்கும் இந்த நூலில் என்ன பண்ணியிருக்கிற பாருங்க. அந்த வெளி என்று எடுத்துக்கொண்டவர் ஒரு வெளிங்கிற சொல்ல பயன்படுத்தலை, 4 இருக்குது. வெளியில் வெளியில் வெளியன் வெளியில். அடுத்தது ஒளின்னு வந்தார். ஒளியில் ஒளியில் ஒளியன் ஒளியில். அழின்னு எடுத்துக்கிட்டார். அழியில் அழியில் அழியன் அழியில். அளவில் அளவில் அளவன் அளவிறந்து நின்றான். இப்படி சொல்லியிருக்கிறாருங்க. இதை நீங்கள் எப்படி வாங்கி கொள்ளலான்னு கேட்டால், முதல்ல எடுத்துக்கொள்ளக்கூடிய வெளி ஆகாயம். இந்த ஆகாயம் என்பது நம்ம பார்க்குற மேலே நம்முடைய மண் உலகத்தில் இருக்கிற எல்லா உலகத்தையும் தன்னுள் அடக்கி நிற்கக்கூடிய ஆகாயம். இதுக்கு நீங்கள் சித்தாந்த ரீதியாக சொன்னீங்கன்னா, நாம் பார்க்கின்ற ஆகாயம் அசுத்த மாயைக்கு கீழே இருக்கிற பிரகிருதி மாயைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பிரகிருதி மாயா புவனங்களுக்கு உரிய ஆகாயம்.
இந்த ஆகாயம் என்பது தத்துவத்தில் கீழே நிற்கிது. ஆனால் இது அந்த பிரித்து மாயா புவனத்தில் இருக்கிற அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஆகாயமாக இருப்பது. அதுக்கு மேலே ஒரு ஆகாயம் இருக்கும். இது அசுத்த மாயா புவனத்தை எல்லாம் உள்ளடக்கி நிற்கிற ஒரு ஆகாயம். அதற்கு மேலே ஒரு ஆகாயம் உண்டு, அது சுத்த மாயா புவனத்தை எல்லாம் உள்ளடக்கி நிற்கின்ற ஆகாயம். அப்போ ஆகாயம் என்பது மூணு அடுக்கு. முதல் அடுக்கு நாம் இருக்கிறோம், ரெண்டாவது அடுக்கில் அசுத்தமாயா புவனங்கள் இருக்கின்றன, மூன்றாவது அடுக்குக்கு ரெண்டுக்கும் மூணுக்கு இடைப்பட்ட உலகங்களில் சுத்தமாயா புவனங்கள் இருக்கின்றன. இறைவன் இருக்கிற ஆகாயம் எங்கே அப்படின்னு அந்த மூணாவது ஆகாயம் கடந்த ஆகாயத்தில் ஆடுபவன். நீங்கள் நினச்சி பாருங்க, முதல் ஆகாயத்துக்கே முதலையும் முடிவையும் காணோம். இதே எத்தனை லட்சம் கிலோமீட்டர்னு அறிவியல் கண்டுபிடிக்க முடியல. பூமியை கண்டுபிடிச்சிட்டோம், இத்தனை சுற்றளவு உடையது அப்படின்னு. சந்திரன், சூரியன் இதெல்லாம் கூட எவ்வளவு வட்டம், அதனுடைய நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளவு, பரப்பளவு எவ்வளவு, இதெல்லாம் இன்னைக்கு கருவிகளை கொண்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஆகாயத்தினுடைய பரப்பளவு எவ்வளவுன்னு இன்னும் கண்டுபிடிச்சிட்டோமான்னா இன்னும் கண்டுபிடிக்கல. தொடக்கமும் தெரியல, முடிவும் தெரியல. அவ்வளோ பெரிய ஆகாயத்தை தன்னுள் ஒரு அடக்கி ஒரு ஆகாயம் இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஆகாயமாக இருக்கும். கிருகிருன்னு வந்துடும் தலை. ஐயோ சாமி என்னை ஆளை விடுங்க, உங்களுக்கு தெரியாதனமாக நான் கேட்டுட்டேன் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ இந்த ஆகாயத்தை அடக்கி அந்த ஆகாயத்தை அடக்கி அந்த ஆகாயத்தை அடக்கி அது ஒரு ஆகாயம் அங்கே ஆடுறாருங்க அவர். அதனால தான் அவன் ஆடுகின்ற இடம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் சிதாகாய பெருவெளின்ட்டாங்க. அதனால் அது வெளியில் வெளியில் வெளியன் வெளியில் அந்த மூன்று ஆகாயம் கடந்த சுத்தமாயாபுவனம் கடந்த ஒரு பெருவெளியில் அவன் ஆடிக்கொண்டிருக்கிறான். அந்த ஆடல் தான் நமக்கு விளங்கி கொள்வதற்காக சிதம்பரத்தில் இறங்கி வந்திருக்கிறார். எவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கார் பாருங்க. எத்தனை ஆயிரம் லட்சம் எத்தனை கோடி கிலோமீட்டர் கீழே கடந்து வந்திருக்கிறான்னு நினச்சி பாருங்க. லட்சமெல்லாம் இல்லை, கோடிக்கணக்கான கிலோமீட்டர் கடந்து இறங்கி வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறார். இது ஆகாயத்திற்கு. அதுபோல் லைட் பவர் அப்படிங்கிற ஒளி. இப்போ சூரியன், இந்த சூரியன் மாதிரி 11 சூரியன் இருக்குது. இது இல்லாமல் மொத்தம் 12 சூரியர்கள்னு பேர். இந்த மூணு வகையான அடுக்குரிய ஆகாயத்தில் மொத்தம் 12 சூரியர் இருக்கிறாங்க. இந்த சூரியனுக்கெல்லாம் சூரியன் அவன். அப்போ என்ன அர்த்தம்? இந்த சூரியன் சிவம் என்கிற சூரியன் முன்னாடி போய் நின்னா என்ன ஆகுங்க? 0 வோல்ட்ஸ் பல்பு மாதிரி ஆயிடுவார்.
ஆயிடுவாராயா? ஆயிடுவாருன்னு தான் சொல்கிறாங்க. யார் பார்த்தா? மாணிக்கவாசகர் சொல்கிறாரே. எங்கேயா சொன்னார்? அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி. தேவர்களுக்கெல்லாம் தலையில் மகுடம் உண்டு. அவங்க மகுடத்தெல்லாம் மணிகள் இருக்கும். ஏன்னா அவங்க பதவிக்கு ஏற்ப. எப்படி இன்ஸ்பெக்டர்னால் ஒரு ஸ்டாரு, சப் இன்ஸ்பெக்டர்னா ஸ்டாரு, அது இதெல்லாம் வச்சு எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இங்கே தலையில் மகுடத்தில் மணிகள் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த மணியெல்லாம் ஒளி வீசி கொண்டு இருக்கும். எப்போ? தேவ உலகத்தில். அந்த மணி மண் உலகத்துக்கு வந்துச்சுன்னா ரொம்பவும் பிரகாசமாக இருக்கும். அதுவே சிவலோகத்துக்கு போச்சுன்னா 0 வாட்ஸ் ஆகிடும். ஏன்னா அங்கே இருக்கிற பிரகாசத்தில் இந்த பிரகாசம் ஒன்றும் வேலைக்காகாது. இவன் தலையில் மகுடம் இருக்குது, மின்னிக்கொண்டு இருக்கும். மேலே சுவாமிகிட்ட போனோடனே இந்த மணிகள் எல்லாம் தான் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுமா. அதுதான் எது போலன்னர், ஆகாயத்தில் காணப்படுகிற நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் மின்னிக்கொண்டு இருக்கிறது. எது வரைக்கும்? சூரியன் வர வரைக்கும். சூரியன் வந்த உடனே அந்த நட்சத்திர கூட்டம் மின்னிக்கொண்டு இருந்து பாருங்க, அதெல்லாம் எங்கே போச்சு? அங்கே தான் இருக்குது. ஆனால் சூரிய பிரகாசத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் போச்சு இல்லையா? அது மாதிரி தாயா இவங்கெல்லாம் தலையில் மகுடத்தை வச்சுக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே பளிச்சு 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 நின்றுச்ச மின்னல் அடித்து கொண்டு இருந்ததெல்லாம் சிவபெருமான்கிட்ட போய் நின்ன உடனே ஒருத்தன் தலையிலையும் மகுடத்தை காணோம், இருக்குது ஒளி வீச காணோம். அதனால் அது சொன்னார், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வேறு அற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. தாரகைனா நட்சத்திரம், இரவினா சூரியன். சூரியன் வந்த பொழுது நட்சத்திர கூட்டங்கள் எப்படி ஒளியை இழந்து நிற்கிறதோ, அங்கே என்ன ஒளி இழந்துன்னா இல்லாமல்லாம் இல்லை, இருக்குது, பிரகாசம் இல்லாமல் இருக்குது. ஏன்? அந்த பிரகாசத்தில் இந்த பிரகாசம் அடங்கி கிடக்கு. இவ்வளோதாங்க செய்தி. அதுதான் ரெண்டாவது, ஒளியில் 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 ஒளி. அப்போ ஒவ்வொரு உலகத்துக்கும் ஒளி இருக்குது. அந்த ஒளி உலகத்துக்கெல்லாம் ஒளியாக இருக்கின்ற இறைவன். சரி, அடுத்தது கருணை. இந்த கருணைன்னா தாய் காட்டுகிற கருணை, ஒரு உயிர் இன்னொரு உயிரிடத்துல காட்டுகிற கருணைன்னு சொல்லுவோம். அப்புறம் தேவர் முதலானவர்கள் காட்டுகிற இப்படி ஒவ்வொருத்தரும் காட்டுகிற கருணைன்னு வைத்துக்கிட்டிங்கன்னா கருணைக்கு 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 கருணையாக இருப்போம்.
கருணைக்கெல்லாம் பிறப்பிடமாக இருப்பவன். அப்போ நீங்கள் கருணையினுடைய ஹோல்சேல் டீலர் யார் யா அப்படின்னா அவிநாசியில் இருக்கிற கருணாம்பிகை. அவங்க தான் மொத்தத்துக்கு டீலர். அவங்க தான் எல்லாரும் அவங்கவுங்க வாங்கிக்கிட்டு, அம்மா கொஞ்சம் வாங்கி, அப்பா கொஞ்சம் வாங்கி, ஆசிரியர் கொஞ்சம் வாங்கி, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி டீலராக இருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம அந்த டீலர்கிட்ட வாங்கி வாங்கி பழகிட்டு ஹோல்சேல் டீலர்கிட்ட போக மாட்டேங்கிறோம். எனக்கு இதே போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அட கொஞ்சம் டீலர்கிட்ட போய் வாங்கினோம்னா கொஞ்சம் எவ்வளோ கொஞ்சம் சலுகை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த பெருமான் கருணைக்கு ஆட்படுகிற போது இந்த கருணையெல்லாம் பிறந்தது அந்த கருணை இடத்துல தான் தெரியும். அதனால தான் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. அளவு, நம்ம சொல்லுகிற அளவுகள்லாம் என்னென்ன அளவுகள் உண்டோ அந்த அளவீடுகள்லாம் எடுத்துக்கொண்டீங்கன்னா பல வகையாக பிரிக்கிறோம். லிட்டர் அப்படின்னு. இதையெல்லாம் நூல் வழியாக வந்தீங்கன்னா காண்டல், கருதல், உரைன்னு பேர். இந்த மூன்று வகையான அளவைகளுக்கும் மேலான அளவை, அளவைக்கு அளவையாக இருப்பவன். ஆனால் அவன் அளவில்லாதவன். அதனால தான் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். இந்த செய்தியை 4 வரியில் கொடுத்துருக்கிறாருங்க. என்ன அழகான பாட்டுன்னு நினச்சி பாருங்க. இப்போ நீங்கள் அதை படித்து பார்த்தீங்க, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். கருணைக்கு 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 கருணையாயிருப்பவன், ஒளிக்கு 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 ஒளியாயிருப்பவன், ஆகாயம் ஆகாயம் ஆகாயத்துக்கு ஆகாயமாக இருப்பவன், அளவுகளுக்கு அளவுகளுக்கு அளவுகளுக்கெல்லாம் அளவாக இருப்பவன். ஆனால் அவனுக்கு அளவு என்பதே இல்லை. இந்த வரி ஒன்று போதாத அந்த நூலுக்கு. இந்த நெஞ்சு விடு தூளை என்னையா படிச்சிருக்கிற அப்படின்னு யாராவது கேட்டால் இந்த நாலே நாலு சொல்ல வச்சுக்குங்க. ஒளிக்கு ஒளியாய், அழிக்கு அழியாய், வெளிக்கு வெளியாய், அளவுக்கு அளவாய். நான் சும்மா சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை விரித்தா 3 வரணும். இப்படி எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றுக்கும், அதான் மேலோர்க்கு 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 மேலாய் போற்றி அப்படின்னு சொல்லணும். எவ்வளோ பெரிய. அதனால தான் ஒரு இருமாப்பு. நான் யார் தெரியுமாய்யா? இறைவனுக்கு ஆட்பட்டிருக்கிறேன். அப்பர் சுவாமி சொன்னா பாருங்க, மன்னர் உம்மை அழைக்கிறார், வாரும் அப்படின்னு வந்து தளபதியும் அமைச்சரும் போட்டு ஒரு மிரட்டு மிரட்டினாங்க. அப்படியே பார்த்தார், புன்முறுவல் பூத்தார். இங்கே பாரியா, உன் சட்டமெல்லாம் எங்கிட்ட செல்லாது. ஏன்? இந்த மேலே அரசனுக்கு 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 அரசனாக இருக்கிறவனுக்கு ஆட்பட்டிருக்கிறேன். இப்போ உன்னுடைய ஆர்டர் எங்கிட்ட இருந்து செல்லுபடி ஆகாது, நீ கிளம்பு அப்படின்ட்டார்.
அதனால தான் அவன் வந்தவன் காலில் விழுந்த, சாமி நீங்கள் வரலன்னா மன்னர் எங்களை தண்டித்து விடுவார்னு அழுதான். சரி போனால் போது, என்னால் நீ ஏன் துன்பப்படுவான்னு, வா போகலான்னு வந்தார். இல்லைன்னா அவன் நினச்சி போட பார்த்துக்க முடியுங்க, திருநாவுக்கரசரை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாது. எங்கே போய் நீற்றறையில் வைக்கவோ நஞ்சு கொடுக்கவோ பிறகு யானை கொண்டு இடறவோ கல்லில் கட்டி தூக்கியோ போட்டிருக்க முடியாது. அவர் பாட்டுக்கு போகலான்னு வந்தங்காட்டியாச்சு. வராமல் இருந்திருந்தாருன்னா இந்த நாள் நடந்திருக்காது. நாள் நடக்காமல் இருந்திருந்ததுன்னா நீங்கள் திருநாவுக்கரசர் யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்களா என்ன? அவர் எவ்வளோ பெரியவர் தெரியுமாய்யா? நஞ்சு உண்டும் இரவாதவர், நீற்றறையில் இரவாதவர், யானை பணியக்கூடிய ஆற்றல் மிக்கவர், தெப்பமாக மிதக்கக்கூடிய கருணையுடையவர் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணுமே. அதுக்காக அவரை ஆட்படுத்தினார். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்பொருட்டு அவர் நீற்றறையில் இருந்தார், நம்பொருட்டு நஞ்சு சாப்பிட்டார், நம்பொருட்டு கடலை மிதந்து வந்தார். ஏன் அதெல்லாம் மிதக்காமலே இறைவனுக்கு தெரியும் அவர் யாருன்னு. பிறகு ஏன் இப்போ நான் அவருக்கு அத்தனை வேலை, ஏன் அத்தனை துன்பம் அப்படின்னா, நம்ம கடைப்பட்டு கிடக்கிறோமே, நமக்கு உணர்த்தணுமே திருநாவுக்கரசர் யாருன்னு. அப்போ நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும், இவர் என் பொருட்டல்லவா கடல்ல மிதந்தார், என் பொருட்டல்லவா நஞ்சை உண்டவர் அப்படிங்க. அப்படின்னு நினச்சங்காட்டி தானுங்க திருநீலகண்டம் திருநீலகண்டன் சொன்னார் திருநீலகண்ட நாயனார். சாமி ஏன் நஞ்சை சாப்பிட்டார் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் வரலாறு சொல்லிட்டு இருந்தார். இந்த குயவராக இருக்கக்கூடியவர் போய் அந்த வரலாற்றை கேட்டார். கேட்ட உடனே அவர் மட்டும் நஞ்சை உண்டாது விட்டிருந்தார்னா தேவர் முதலான அனைத்து உயிர்களும் இறந்து போயிருக்கும், எனவே நஞ்சை உண்டு நம்மையெல்லாம் காப்பாற்றினான்னு சொன்னாருங்க. அன்னையிலேருந்து திருநீலகண்டம் திருநீலகண்டன்னு பிடிச்சவர் தான். சாகர வரைக்கும் திருநீலகண்டத்தை விடலவர். அப்போ நமக்கு அந்த அந்த உண்மை தெரியணும் இல்லையா? அவரை பார்த்தா ஐயோ இவர் நம்பொருட்டல்லவா மிதந்து வந்தவர், நம்பொருட்டல்லவா நேற்றதில் இருந்தவர், நம்பொருட்டல்லவா மண்ணுலகத்துக்கு வந்தவர்னு நமக்கு புரியணுமே. அப்போ தானே நீங்கள் அந்த நால்வரை பார்த்தீங்கன்னா ஒரு கருணை, ஒரு இரக்கம், ஒரு அன்பு நம்ம நெஞ்சுக்குள்ளே பிறக்கும். இல்லைன்னா அவங்க யார்? அவங்கெல்லாம் ஏதோ வேலை இல்லாமல் வந்திருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சா உங்களுக்கு அன்பாக தெரியுமா என்ன? தெரியாது. அவர்கள் நமக்காக வந்தவர். இறைவன் அவர்களை வைத்து தான் நம்மளை மேலே தூக்கணும். நம்மளை மேலே தூக்கணும்னா அவன் கீழே அவரை இறக்கி விட்டார். நீங்கள் போய் இறங்கி இந்த உயிரெலாம் தூக்கி மேலே கொண்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்டார். அதனால் இறங்கி வந்தவர். அதனால தான் அவதரித்தார், அவதாரம் என்ற சொல்ல பயன்படுத்தினார். திலகவதியார் பிறந்து சில முறை ஆண்டு அகன்ற பின் என்ன பண்ணார்? வந்து அவதாரம் செய்தார். இப்போ அவதாரம் என்று சொல்ல பயன்படுத்தினார். சிவம் பெருக்கும் சீர்காழியில் வந்து அவதாரம் செய்தார்னர். மாதொரு பாகனார்க்கு வழிவழி அடிமை செய்யும் வேதியர் குலத்து வந்து அங்கே வந்து அவதரித்தார். யார்? நம்பியாரூரர். இவங்கெல்லாம் அவதரித்தார் அவதரித்தார்னார் சேக்கிழார் பெருமான். பிறந்தார்னு சொல்லலை. பிறந்திருந்தார்னா நம்மளை மாதிரி இறப்புக்கு உட்பட்டிருப்பாங்க. அவங்க அவதரித்தவர்கள், இறங்கி வந்தவர்கள். எனவே ஞானிகளுக்கு உரியது இறங்கி வருகிற இயல்பு. அதை தாங்க சொன்னார். இப்போ இந்த சொல்லப்பட்ட அத்தனைங்க வச்சு பாருங்கள். இப்போ அந்த உரைப்பகுதி புரிஞ்சிடும் பாருங்க. அதாவது நெறிகொள் வெளியில் வெளியில் வெளியன் முறையாக கொள்ளப்பெறுகின்ற நம்மால் கண்களால் காணப்பெறும் பூத ஆகாயம். அந்த பூத ஆகாய வெளிக்கு மேல் பூத ஆகாயத்தின் மேலே உள்ள அசுத்த மாயைக்கு மேலே உள்ள சுத்த மாயையின் வெளியில் உள்ளவன். எனவே வெளியில் சுத்தமாயைக்கு மேலே உள்ள பரகாயம், பர ஆகாயம், பரகாயம் அப்படின்னால பர ஆகாச வெளியாகிய சித்பர வியோமம் என்ற நிலையில் உள்ளவன். அடுத்தது ஒளியில் ஒளியில் ஒளியன். பூதங்களில் நம்மால் காணப்பெறும் தீ, அந்த தீ என்ற ஒளிக்கு மேல் அசுத்தமாயின் ஒளிக்கு மேல் உள்ள சுத்தமாயின் ஒளியாக உள்ளவன். சுத்தமாயின் மேல் தானே ஒளிரும் ஒளியாக உள்ளவன். கருணை அழியில் அழியில் அழியன். உயிர்கள் பிற உயிர்கள் மேல் செலுத்தும் கருணையினும் மேம்பட்டு பிற தேவர்கள் மாட்டு செலுத்தும் கருணையினும் மேம்பட்டு கருணை வடிவமாக உள்ளவன். கருணை திருவுருவாய் விளங்கும் நிலையில் அவ்வாறு உடையவன். அடுத்தது அளவில் அளவில் அளவன். காண்டல் கருதல் உரை என்னும் அளவைகளுக்கு பிரமாணமான உயிர் அறிவுக்கு, அதாவது சித் அப்படின்னு சொல்லக்கூடிய சித் சக்திக்கு மேலாக மெய்ஞான நூல்களால் வந்த அபரஞானத்துக்கு மேல் பர ஞான வடிவமாக உள்ளவன். அப்படிப்பட்ட பெருமான் அளவிறந்து நின்றான், எல்லா அளவுகளையும் கடந்து நின்றான். அப்படிப்பட்ட பெருமான். எனவே அனைத்தும் நிறைந்தான். உயிர் பொருள் உயிரில் பொருள், அதாவது சத்து அசத்து ரெண்டிலையும் கலந்து நிற்கிறவன். அறிவு பொருளிலும், அதாவது பசுக்களிடத்திலும், பாசம் என்று சொல்லக்கூடிய அறிவில் பொருளிடத்திலும். எனவே உயிர் பொருள் உயிரில்லா பொருள் ஆகிய அனைத்திலும் நிறைந்தவன். நினைப்பவர்வால் சென்றான். யார் அவரை தன் நெஞ்சத்தில் எப்படி இறை அருளை நினைந்திருக்கும் அடியாரை தேடிச் செல்பவர்.
அருளால் நினைபவர் உள்ளத்தில் நிறைந்திருப்பவன், அடியவரை தேடிச் செல்பவன். தேடிச் சென்று அப்படிங்கிற திருவாக்கு மணிவாசகருக்கு தேடி வந்தார். தானே வந்தார் அல்லவா, தேடி வந்தார் அல்லவா, இல்லைங்களா? எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அப்பர் வாக்கு. எங்கேனும் யாதாகி பிறந்திடும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் என்பது ஞானசம்பந்தர் வாக்கு. எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைந்தார் அங்கே வந்து நம்பி ஆரூரர் வாக்கு. நால்வருமே அதை அப்படி சொல்லியிருக்கிறாங்க. என் இடத்துக்கு என்னை தேடி வந்தாருங்க, நான் தேடி போனேன், நான் தேடி தேடி பார்த்தேன், கண்டுபிடிக்க முடியல. உலகெல்லாம் தேடியும் காணேன் திருப்பெருந்துறை உரை சிவனே, உலகெல்லாம் தேடியும் காணேன். ஆனால் அவன் தேடி வந்தான். என்ன எங்கே? என்னிடம் தேடி வந்தான், நான் இருக்கும் இடம் தேடி வந்தான். அதனால் அப்படிப்பட்ட பெருமான் தெரிய தெரியான், பாச ஞானத்துக்கும் பசு ஞானத்துக்கும் அப்பாற்பட்டவன். அப்போ பதிஞானத்தினால் காணப்படுவன். எனவே தெரிய தெரியான், பாசம் பசுஞானம் ஆகியவற்றால் காண முயன்றால் காண முடியாதவன். குன்றாத விளக்காய் நிறைந்து விரி சுடரான். ஒளிவிடும் ஏனைய சுடர்கள் குன்றும் குறையும் சுருங்கும். ஆனால் இறைவனுடைய சுடர் குன்றாமல் குறையாமல் நிறைவுடையதாய் சுருங்காமல் விரிவுடையதாக இருக்கும். ஆக நாம் பார்க்கிற சுடர் அனைத்தும் சுருங்கும் விரியும் மாறி மாறி நிற்கும். சூரியனே சித்திரை மாதத்தில் இருக்கிற வெப்பம் வேறு, இப்போ இருக்கிற வெப்பம் வேறு. சந்திரன் எடுத்துக்கொண்டீங்கன்னா முதல் 5 நாளில் குறைந்து அப்புறம் நீங்கி வளர்ந்து குறைந்து நிற்கிது. இந்த விளக்கு கூட பவர் கம்மியாக போச்சுன்னா லேசாக இருக்கும். 3 பேஸ் 2 பேஸ் ஆச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அது சிங்கிள் பேஸ் ஆச்சுன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி நிற்கும். இப்போ இதுவும் குறைஞ்சும் கூடத்தானே செய்கிறது, அவ்வளோதான். அப்போ நாம் உலகத்தில் காண்கிற எல்லா ஒளியும் கூடியும் குறையும். ஆனால் சிவம் என்கிற ஒளி கூடி குறைகிற ஒளி இல்லையா, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கிற ஒளி. அதுதான் நம்ம நெஞ்சுக்குள்ளே இருக்கிற ஒளியாக இருப்பது. எனவே பெரும் சோதியாக விண்மேல் துலங்காமல் நின்ற சோதி, ஆகாயத்தில் உள்ள ஞாயிறு திங்கள் முதலிய அசைவன இறைவன் அசையாத பெரும் சோதி வடிவாக உள்ளவன். உள்ள கண்ணுக்கல்லாது தோன்ற அமலன். நீங்கள் இந்த ஊனக்கண்ணால் காண முடியாது. இறைவனை காணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண் கொண்டு காண முடியாது.
அன்பு என்கிற அருள் என்கிற கண் கொண்டு தான் காண முடியுமே ஒழிய ஊனம், இந்த கண்ணுக்கு பேர் ஊனக்கண்ணுன்னு பேர். இந்த கண் இறைவனை காட்டாது. ஏன்? இந்த கண் பாசம், இது தத்துவ கூட்டத்தில் ஒன்று. இந்த கண் இறைவனை காட்டாது. அதனால் ஊனக்கண்ணுக்கு தோன்றாத அமலன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதனால் உள்ள கண்ணுக்கு, அப்போ நெஞ்சத்தாமரையில் விளங்கி தோன்றுபவன், உயிரின் அறிவுக்கு அறிவாக நிற்பவன், மற்றைய வகையில் காண இயலாதவன். எனவே எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா பொருளின் தோன்றா துணையா நின்ற இயல்பை உடையவன். சொல்லாரும் ஈசன் பெருமை. இந்த புகழுடைய இறைவனுடைய பெருமைகள் இப்படி சொல்ல முடியாதது. அதை நான் என்ன சொல்ல முடியும்? எனவே இருவினையே இன்று உனக்கும் பேசும் தகமை எல்லாம் பேணிக்கள். அப்படிப்பட்ட இத்தகைய பெருமையுடையவனை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், கொஞ்சம் விரும்பி கேள்பான்னார். நாமளும் கேட்போம், ஒரு தேநீர் பருகிட்டு கேட்போம். திருச்சிற்றம்பலம்.